நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் வந்து காணொலியை முழுசாக பார்க்கணும். முழுசாக பார்த்துட்டு தான் வந்து நீங்கள் கருத்து போட்டீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நான் தூரத்தில் இருந்து காட்டுறேனுங்கண்ட வீடு தான் பாருங்க. அப்படியே எப்படி ஒரு இதாக இருக்குதுன்னு சொல்லி உண்மைக்குமே வந்து எனக்குண்டு நினைவு இருக்கிற காலம் வரைக்கும் நான் அந்த விரதம் பிடிப்பேன்னு சொல்லி நான் நினைச்சேன். அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. இன்றைய நாள் வந்து நான் தனியாக தான் உங்களோட ஒரு காணொலி வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஒரு சமையல் காணொலி தான். இன்றைய தினம் வந்து சாமினியக்காவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கிறனாடி என்னை தனியாக எடுக்க சொன்னால், அதே நேரம் வந்து இன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் வந்து நான் தான் சமைக்க போகிறேன். உண்மைக்குமே வந்து இன்றைய நாள் நான் விரதம் தானே. அப்போ விரதம் பிடிக்க வந்து அவைகளை தங்கண்ட கையால் சமைச்சு சாப்பிட்றது நல்லமென்று சொல்லி எனக்கு சாமினியக்கா சொல்லி தந்தவா. அப்போ நேற்றைக்குமே நான் தான் சமைச்சேன்னா இன்றைக்கும் வந்து நான் சமைக்க போகிறேன். கூடுதலாக வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே சமைப்பேன், இல்லாட்டி சமையலுக்கு வந்து கூடிய பங்கு உதவி செய்து கொடுப்பேன் வீட்டில் நிற்கிற நாளையில். அப்போ இன்றைய தினம் வந்து அம்மா வடிவெல்லாம் கூட்டி துடைச்சி முப்பண்ணி ஈயத்தெல்லாம் கழுவி தந்து எல்லாமே விட்டுட்டா இனிமேல் வந்து சமைக்கிறது தான் மிச்சம் இருக்குது. அப்போ நான் அதை செய்யணும்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஒரு சமையல்லாம் அப்போ அதை நான் டே செய்ய வேணும்னு சொன்னால் பெண்களுக்கு தான் வந்து சமைக்க போகிறோம். அப்பாவுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து விட்டாச்சு. அதால் வந்து நாங்கள் எங்களுக்கு தான் சமைக்க போகிறோம்னு நாடி வந்து நான் எப்படி சமைச்சாலுமே வந்து அவைகள் சாப்பிடுவினோம். ஆனால் நல்ல ஒரு சுவையாக தான் சமைப்பேன். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நல்ல மரக்கறிகள் இருக்குது, அதை வச்சு எப்படி சமைக்கலாம்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். அதே நேரம் வந்து இந்த சமையல் நேரங்களில் வந்து நடக்கிற நிகழ்வுகள், எனக்கும் சமையலுக்கும் இடையில நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் வந்து காணொலியை முழுசாக பார்க்கணும். முழுசாக பார்த்துட்டு தான் வந்து நீங்கள் கருத்து போட்டீங்கன்னு சொன்னால் என்ன காணொலிகளில் மாற்றலாம், எவ்வளவு இந்த காணொலி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு விளக்கம் விளங்கும். என்ன அதோட வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் தான் வந்து நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமினியக்காவோடு சேர்ந்து நல்ல ஒரு சிறந்த காணொலி போடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த காணொலி உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் ஒரு பெல் இருக்கும், அந்த பெல்லை கிளிக் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் ஓகே. அப்படியே வந்து வீடியோக்கு லைக்கை போட்டுட்டு தொடர்ச்சியாக பாருங்க. நான் இந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும்னு சொல்லி நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமையலுக்கு ஆயத்தமாகியாச்சு. முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உலப்பானை வைக்க போகிறேன். இந்த உலப்பானை வச்சு நல்லா தண்ணி கொதிச்ச பிறகு தான் வந்து கொஞ்சம் அரிசி நாங்கள் அளந்து போடுவோம். அரிசி உண்மைக்குமே வந்து அளந்து தான் போடணும். அரிசி அளந்து போடுறதுதான் சிறப்புன்னு சொல்லுவேன். பானையை நாங்கள் வச்சு போட்டு அப்படியே அடுத்த கட்டத்தை நோக்கி பார்ப்போம் கொண்டிருக்குது. அந்த நேரத்தில் வந்து நான் தேத்தண்ணி ஆற்றி குடிக்க போகிறேன். இன்றைக்கு வந்து சாயம் இல்லை. இப்போ நேரம் வந்து 10:30. நான் இப்போ தான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து டீ ஆற்றி குடிக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நெஸ்டமோட் கூடுதலாக சாயம் தான் குடிக்கிறேன். நாங்கள் இந்த வெள்ளிக்கிழமை கொஞ்சம் மா போட்டு குடித்தா கொஞ்சம் தெம்பாக இருக்கும். அதான். சரி, இது ஒரு பேக்கெட்டில் கிட்டத்தட்ட 2 சில்வர் கிட்ட ஆற்றலாம். நான் கூடுதலாக வந்து கூட தான் தேத்தண்ணி குடிக்கிறேன். நான் நீங்கள் கப்பை பாருங்க, இந்த கப்பில் ஒரு முக்கால்வாசிக்கு குடிப்பேன். அப்போ வந்து பிரச்சனை இல்லை. ஆக மா போட்டால் வந்து கொஞ்சம் பைத்த பிரட்டும், அதால் அப்படியே ஓங்காளிக்கும். அதால் வந்து நாங்கள் அளவாக மாவை போட்டு அப்படியே பாருங்க ஆற்றி குடிப்போம். டித்திக்கு சொல்லுவேன், டித்திக்கிட்ட காலமாக கேட்டேன்னு இடியப்பம் சாப்பிட்றியோண்ட, இடியப்பம் மட்டும் சொன்னால் தென்னை ஓங்காளிக்குமா சொன்னேன். வெள்ளை சோறுண்டோமா. சரி, அப்படியே தேத்தண்ணியை குடிச்சிட்டு அடுப்பு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லா சிரித்து கொண்டு இருக்குது. அப்போ அடுப்பை வடிவா மூட்டினா தான் நாங்கள் எங்களுடைய அரிசி வந்து இன்றைக்கி நான் கூட வெள்ளை அரிசி தான் போட போகிறேன். என்று சொன்னால் குத்தரிசி என்று சொன்னால் ஒரு மூட்டை விறகு வேணும். அது தெரியும் குத்தரிசி அவிக்கிறார்களுக்கு. குத்தரிசி என்று சொன்னாலே வந்து நிறைய விறகு தேவை, நிறைய நேரம் நின்று அவியும். அது ஆனால் அது வந்து நல்ல அந்த அரிசி நல்ல சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கு வந்து வெள்ளை அரிசி, வெள்ளை அரிசி வந்து கொஞ்சம் சுவையாக இருக்கும். ஆனால் அது நல்லதுன்னு சொல்லி நான் சொல்ல மாட்டோம். குத்தரிசி தான் நல்ல, இன்றைக்கு வெள்ளை அரிசி தானே என்னென்னு சொன்னால் வந்து நிறைய நேரம் அரிசி அவியவே நிறைய நேரம் எடுக்கும். பிறகு அங்கே கறி காய்ச்சுறது. அப்போ சாப்பாடு வந்து 4 மணி ஆகிடும். அம்மாக்கள் என்று சொன்னால் 2-3 அடுப்புன்னு மாறி சாரி செய்வீனம். ஆனால் நான் தனியாண்டபடியாக கொஞ்சம் கஷ்டம் தானே. பின்ன வெள்ளை அரிசியை போட சொல்லிட்டு போனேன்னா வெள்ளை அரிசியை போடுவோம். என்ன
அப்ப அரிசியை கூட போடு, இப்போ தான் போடுவாங்க.
எத்தனை சுண்டு போடுறது?
நேற்று போட்ட அளவு போடு.
நேற்றைக்கு ஒரு சுண்டு.
அப்போ
ஆ
நிறைய சாப்பிடும். அந்த 20 பொடிய
பழுத்து ஆக
போக்குறால விழுந்து
இப்போ வந்து செத்தல் மிளகாய் போட போகிறோம். செத்தல் மிளகாய் வந்து என்னத்துக்குன்னு சொன்னால் பொரிச்சு சாப்பிட்றதுக்கு மரக்கறிக்கு உண்மைக்குமே வந்து செத்தல் மிளகாய் அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ உங்களை செத்தல் மிளகாயும் எடுத்து தித்திக்கு தித்திரியால் வந்துட்டார்.
இல்லை, அவனுக்கு சொன்னப்பா. ஆ வா அப்படியே.
உப்பு வந்து கொஞ்சம் கூட போடணும் இதுக்கு மிளகாய்க்கு, அப்போ தான் இறைக்காது. ரைட், சரி, அப்படியே எங்கிட்ட சாப்பாட்டை பாருங்க. எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு.
வந்தது.
வாழை இலையுமே வச்சாச்சு. என்னது வந்திருக்கிறீங்க? ஆ, சாப்பிட போகிறீங்களே? ஆ சரி, அப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு சாப்பிடுங்க பார்ப்போம்.
சரியா?
சரி, சாப்பிடுங்க. நம்ம சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எப்படி இருக்கு? ஆ, சோத்தையும் சாப்பிடுங்க. ஏ நான் அப்பளம் சாப்பிடுங்க. எப்படி இருக்கு சோறு? கொஞ்சம் மட்டும் சாப்பிடுங்க. கொஞ்சம் மட்டும் சாப்பிடுங்க. சோயா மீட்டு சாப்பிடுங்க. ம், எடுத்து சாப்பிடுங்க. கொண்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? ஓ, நல்லா இருக்கோ? ம், இதா இருக்கு. இதாட்டு சாப்பாடு.
சாப்பாடு வாரம் சாப்பிடு.
வாழை இல்லையா? இந்த காலில் என்ன நடந்தது? எங்கே விழுந்து நீங்கள்? ஓடி ஓடி விளையாடி விழுந்து நீங்களா?
ஓ
ஆ, நோவுது, மருந்து போட்டாச்சு.
ஓ மண்ணோட
சரி, அப்படியே நாங்கள் இனிமேல் வந்து சாப்பிட்டுட்டு மடுத்தாட்டத்தை பார்ப்போம்னு
இந்த தட்டு இந்த தட்டு.
காட்டிட்டேன் காட்டிட்டேன். பாய் சொல்லி விடுங்க ப்ரோ, சாப்பிட்டுட்டு பார்ப்போம்.
ஓ வாய்.
ம். பார்த்தீங்களன்னு சொன்னால் இங்கே காலநிலையை பார்த்தா தெரியும். இப்போ வந்து தைப்பொங்கல்ன்னு சொன்னாலே பட்டங்கள் நிறைய ஏற்றுவினம் பாருங்கோ. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு கார்த்திகை மார்கழி மாதமே தொடங்கிடுவினம் இந்த பட்டம் ஏற்ற. அப்படியே தைப்பொங்கல் முடியும் மட்டும் ஏற்றி கொண்டான் இருப்பினம். இது எங்களுக்கு தெரிஞ்ச அக்காக்கள், எங்கள் வீட்டை வர அக்காக்கள் பிள்ளைகள் வேலை தான். 1 2 3 4 4 பட்டம் தொடுத்துருக்குறாங்க. மேலே பட்டம் ஏற்றி கடற்கரையெல்லாம் போய் பார்க்க நல்லா இருக்கும். தைப்பொங்கலாண்டு பார்ப்போம், வாய்ப்பு கிடைச்ச போகத்தான் வேணும். அப்படியே பார்த்தீங்களேன்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு தென்னை ஒன்று இருக்குது. இது வந்து எங்கண்ட காணி தென்னை. உண்மைக்குமே வந்து இந்த மாதிரி மரங்கள் வச்சா தேங்காய் தட்டுப்பாடான காலத்துல எல்லாம் கண்டிப்பாக உதவும் இந்த தென்னைகள் எல்லாம். உண்மைக்குமே வந்து நாங்கள் வீட்டுக்கு எங்களுக்கு இன்றைக்கு பிரயோசனம் தராதுன்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரியான பயிர்களை வைக்காம விடக்கூட பாருங்க. இந்த வேப்ப மரம், தென்னை எல்லாம் இருக்க ஒரு வடிவாகவும் இருக்கும் பார்க்க, அதே நேரம் வந்து குளிர்ச்சியாகவும் இருக்கும், பிரயோசனமாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நான் தூரத்துல இருந்து காட்டுறேன்னு வீடு தான் பாருங்க. அப்படியே எப்படி ஒரு இதாக இருக்குதுன்னு சொல்லி உண்மைக்குமே வந்து இந்த மாதிரி பயிர்கள் வைக்க அது வீட்டுக்கு குளிர்ச்சி, அதோட சேர்த்து பிரயோசனம் பாருங்க. எங்கே பார்த்தாலுமே வந்து தென்னை, வாழை அப்படி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குதுன்னு இப்படி வந்து ஒரு பிரயோசனமாக இருக்கும். அப்படியே வந்துட்டு இந்த நேரம் நான் ஏன் வெள்ளிக்கிழமை விரதம் பிடிக்கிறேன் நான் என்று சொல்லி சொல்ல போகிறேன். ஏனென்று சொன்னால் நான் சந்திக்கிற பிள்ளைகள் கூடுதலாக சந்திக்கிற எல்லாருமே வந்து கேட்குற நம்ம ஏன் தொடர்ச்சியாக பிடிச்சு கொண்டே இருக்கிறேன். நான் வந்து எப்போ என்று சொன்னால் யூனிவர்சிட்டி தொடங்கின காலத்திலிருந்து இன்றைய வரைக்குமே பிடிச்சு கொண்டு இருக்கிறேன் வெள்ளிக்கிழமை விரதம். அப்போ வந்து இது ஏன் பிடிக்கிறேன்னு சொல்லி கேட்குற வினம் கூடுதலாக. அப்போ அதுக்கு வந்து நான் இந்த காணொலியில் வந்து விட சொல்ல போகிறேன். ஏனெண்டா எங்கண்ட காணொலிகள்லேயே பார்த்தீங்களேன்னு சொன்னால் வந்து மழை உண்மைக்கு வந்து பெய்ய வழுக்கிட்டுட்டுது. நான் காணிக்க வந்தேன்னான்னு பார்த்தீங்களேன்னு சொன்னால் இந்த தகரம் வந்து கொஞ்சம் வடிவாக இருக்குன்னுட்டு இதில் நின்று எடுக்கிறேன். அப்போ ஏன் வெள்ளிக்கிழமை விரதம் பிடிக்கிறேன் நான் சொன்னால் வந்து நாங்கள் ஹாஸ்டலில் படிச்சிருந்தாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஹாஸ்டல் ஸ்டோரி கூட எங்கள்ட ஒருத்தர் சொல்ல சொன்னார். அதுவுமே வந்து கூடிய சீக்கிரம் நிறைய பகிர்ந்து கொள்ளும். ஏற்கனவே 2 வீடியோ வந்து ஹாஸ்டலை பற்றி பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அதை விடவும் காணாண்டு கேட்டால் கண்டிப்பாக அதுவும் பகிர்ந்து கொள்வோம், அது பிரச்சனை இல்லை. அப்போ அந்த ஹாஸ்டலில் இருக்க வந்து நான் அப்போ 10ஆம் ஆண்டு படித்து கொண்டிருந்தேன். 10ஆம் ஆண்டுன்னா எனக்கு வந்து அப்போ 15 வயசு. அப்போ அப்படி இருக்க நான் வந்து ஸ்கூலில் ப்ரிஃபெக்டாக கூட இருந்தேன் நான். அப்போ ஒரு வெள்ளிக்கிழமை தான் ப்ரிஃபெக்டண்டா அங்கே வந்து பின்னேரம் ஸ்கூல் முடிச்சோன்னே வந்து அங்கே கொஞ்சம் வேலை இருக்கும். அதுவும் ஹாஸ்டலில் இருக்கிற பிள்ளைகள் ப்ரிஃபெக்ட், ஹாஸ்டலில் இருக்கிற பிள்ளைகள் ப்ரிஃபெக்டாக இருந்தால் அவைக்கு வந்து கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் வேலை இருக்கும். அதாவது அங்கே வந்து பிரின்சிபல் ரூமில் போய் நின்று வேலை செய்யணும். அதோட வந்து எந்த டியூட்டி சைக்கிள் பார்க் டியூட்டி, அப்போ அதெல்லாமே வந்து செய்யணுமெண்டேக்கு எனக்கு கொஞ்சம் வேலை கூடவா இருந்தது. அப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு வரைக்கும் உண்மைக்குமே வந்து சரியான பசி. அப்போ வந்து பார்க்க வந்து முட்டை கறி சோறு தாரா முட்டையாம் அது. அப்போ அந்த தாரா கூட நாங்கள்லாம் வளர்த்தது எங்கள்ட ஹாஸ்டலில் நாங்கள் இல்லை நாங்களும் தாரா வளர்க்குறோம். ஆனால் அந்த முட்டை வந்து எங்களுக்கு கொண்டு வந்து தந்த வினம். அப்போ அந்த முட்டையை வச்சிருக்கலாதுன்னு சொல்லிட்டு வந்து வெள்ளிக்கிழமை வந்து முட்டை கறி வச்சு சார் எனக்குமே அது என்ன இதுன்னு தெரியல, நானுமே வந்து சாப்பிட்டுட்டேன். அப்போ அதுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு வெளியில வர்றது தான் என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னால் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை அடியண்டு. அப்போ அதுக்கு பிறகு தான் எனக்கு தெரிஞ்ச வெள்ளிக்கிழமை நான் மச்சம் சாப்பிட்டுட்டணும்னு சொல்லிட்டு உண்மைக்குமே அன்றைக்கு பிறகு நான் அந்த ஹாஸ்டலில் ஒரு நாள் கூட சாப்பிட்டதில்லை. அப்படியே இருந்து அதை சாப்பிடாம இருந்தால் நோமெல்லாம் வருத்தம் இருந்தாலும் அப்படியே வீட்டை வந்தாச்சு. அது என்னில் தான் பிள்ளை என்னென்னு சொன்னால் அவையல் வந்து தந்தது வெள்ளிக்கிழமை கூடுதலாக கிறிஸ்டியன் ஹாஸ்டல் தான். அவையளுடைய நினைப்பு வந்து அந்த முட்டை பழுதாகாமல் காப்பாற்றணும், அது ஒரு உணவை பழுதாகாமல் காப்பாற்றணும்னு சொல்லி நாங்கள் தான் எங்கண்ட மனசு கட்டுப்பாடுக்கு வச்சிருக்கணும், எங்கண்ட இதை வந்து கண்ட்ரோலுக்கு இருக்கணும், எங்களுக்கு எல்லா விஷயமே வந்து ஞாபகத்தில் இருக்கணும். பசிக்கின்ற உணர்வால் வந்து நான் வந்து அன்றைக்கு வெள்ளிக்கிழமைன்ற ஒரு விஷயத்தையே மறந்து சாப்பிட்டுட்டேன். அப்போ அதுக்கு பிறகு வந்து நான் இப்படி தண்டிட்டேனேன்னு சொல்லி எனக்கு அந்த நேரம் வந்து என்ன எரிச்சல் வரையில அந்த செய்த அந்த சாப்பாடு தந்தாக்கள் தான் வந்து கோபம் வந்தது. கோபம் வந்து தான் அவையால் ஏதாவதுன்ற மாதிரி நான் சாப்பிடாம விட்டு அந்த ஹாஸ்டல்ல இருந்து வெளியில வந்துட்டேன். ஆனால் அதுக்கு பிறகு கோவிலுக்கே போறதில்ல பெருசாக. அதுக்கு பிறகு ஒரு செயற்பாடுமே எனக்கு இல்லை, கோவில்களுக்கு போறதில்ல, ஒன்றுமே செய்கிறதில்ல. அது பிறகு பார்த்து ஓ லெவல் பாஸ் பண்ணிட்டேன். ஓ லெவல் பாஸ் பண்ணினு தான் எனக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை ஒன்று வந்தது. சரி, கடவுள் இருக்கிற வழியாக தான் நான் வந்து நல்ல வடிவாக படித்து பாஸ் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி. ஏன்னா நான் வந்து ஓ லெவலுக்குன்னு சொல்லி டியூஷனுக்கு கூட போகல. எங்களுக்கு வந்து அப்போ டியூஷனுக்கு போகிறதுக்குரிய வசதி இல்லை. அப்படி இருந்தும் கூட ஓ லெவல் பாஸ் பண்ணியிருக்கிறேன்னு வந்து சரி இது கடவுள் சக்தியும் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏ லெவல்ல இருந்தே வந்து நான் கூடுதலாக கோவிலுக்கு போக வழுக்கிட்டு, நான் கந்த சஷ்டி விரதம் பிடிக்க வழுக்கிட்டு, நான் அப்படியே வந்து கடவுள் நம்பிக்கையோட இருக்க வழுக்கிட்டு தான் இன்றைய வரைக்கும் அந்த கடவுள் நம்பிக்கையை கைவிடையில. இருந்தாலுமே வந்து எனக்கு அந்த வெள்ளிக்கிழமை சாப்பிட்டது என்னில தவறுன்னு சொல்லி நான் ஒரு ஏ லெவலுக்கு பிறகு எனக்கு விளங்கிட்டுது. அதுக்கு எப்படியாச்சும் பிரயாஜத்தை செய்யணும்னு சொல்லிட்டு நினைச்சேன். ஏ லெவல் பாஸ் பண்ணி நான் வந்து யூனிவர்சிட்டி போனால் கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை எதுன்றக்காண்டி அந்த பிள்ளைய சரி செய்ய முடியாது. ஆனால் அந்த பிள்ளைக்குரிய தண்டனையாக நான் வந்து வெள்ளிக்கு வெள்ளி விரதம் பிடிப்பேன். அது வந்து எனக்குண்டு நினைவு இருக்கிற காலம் வரைக்கும் நான் அந்த விரதம் பிடிப்பேன்னு சொல்லி நான் நினைச்சேன். அதே போல் இன்றைக்கு 4 வருஷம் முடிய போது இன்றைய வரைக்குமே பிடிச்சு கொண்டிருக்கிறேன். ஸோ தவறுகள் வந்து எங்களை அறியாமல் நாங்கள் தெரியாமல் செய்கிறது வந்து அது உண்மைக்குமே வந்து தவறு. மனிதர் என்று சொன்னால் தவறுகள் செய்வீனம். ஆனால் அந்த தவறு இன்றைக்கு ஒருத்தர் யோசித்து அதை திருத்தி கொள்ள நினைக்கிறாரோ அன்றைக்கே வந்து அவர் வந்து நல்ல பாதையை நோக்கி போறாருன்னு சொல்லி எனக்குமே எங்களுக்கு பாடசாலைகளும் சரி, பெற்றோரும் சரி, பெரியார்களும் சொல்லித்தந்த கருத்தின்படி இந்த ஒரு விஷயத்தை நான் செய்த மிகப்பெரிய பிழை அது. அந்த பிழைக்கான பிராயச்சித்தமாக நான் வந்து இந்த வெள்ளிக்கிழமை விரதத்தை பிடிச்சு கொண்டு வரேன்.
காற்று பறந்தபடி காதலித்து சல்லாபம் கொள்கின்றது ஆங்காங்கே. பூத்து குலுங்கும் மலர்களுடன் காண குயிலின் ஓசை காதோரம் கேட்க காற்று பறந்தபடி இயற்கையின் காதலனாக மலர்களை வாழ வைத்து மனங்களை குளிர்விக்கிறது. அதன் மெல்லிய சப்தம் சங்கீதமாய் சிந்தைக்குள் அழகான கவியை தன் மொழியில் பாடுகிறது. மழையும் வெயிலும் மனித மனங்கள் போல இரு துருவங்கள் ஆங்காங்கே மாறிக்கொண்டே இருக்கும். இயற்கையை மிஞ்சிய சக்தி உண்டோ கூறுங்கள். நாம் வாழ்வதும் அங்கேதான், வீழ்வதும் அங்கேதான், பிறப்பதும் அங்கேதான், இறப்பதும் அங்கேதான். பிறகேன் இயற்கையை நாசமாக்குவான்? அதன் கொள்ளை அழகை தனிமையிலிருந்து ரசித்து பாருங்கள். எங்கே அதை அழிக்க மனம் வருமா? இயற்கையை மதிப்போம். வரும் அபாயங்களிலிருந்து நம்மை நாமே காப்பாற்றுவோம்.
இன்றைய நாள் என்னால் முடிந்த ஒரு சில நற்செய்திகள் அப்படியே காணொலி எடுத்து கொண்டு போவேக்க என் மனதில் உதிச்ச சில விடயங்களை தான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதை விட இந்த காணொலி முழுவதுமே நீங்கள் பார்த்துருந்தீங்கள் என்று சொன்னால் வந்து இந்த காணொலியில் நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த காணொலியில் வந்து உண்மைக்குமே cooking வீடியோன்ற ஒரு விஷயத்துக்கு கீழே நான் இந்த காணொலி எடுக்கல, சமைச்சு அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளும். என்னென்னு சொன்னால் நார்மலாக நாங்கள் சமைக்கிற முறை ஏற்கனவே இதெல்லாம் உங்களுக்கு செய்து காட்டின விடயங்கள் தான். அப்போ அது நார்மலாக வைக்க வந்துட்டு அப்படியே ஓரளவு எடுத்து காட்டினான். அதை விட வந்து இந்த காணொலியில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி நல்ல செய்திகள். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை விரதம் பிடிக்க வந்து வெள்ளிக்கிழமை நாள் எடுக்க இந்த வெள்ளிக்கிழமை விரதத்துக்கான காரணத்தை சொல்லிக்க அதிலிருந்து ஒரு செய்தியை சொல்லலாம். இதை இப்போ நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் சொல்ல நீ யாருன்னு சொல்லி. இது நான் கற்றுக்கொண்ட விடயம், நானும் புதுசாக சொல்லலை, என் வாழ்க்கையில் கண்ட அனுபவம். இது வந்து நானாக செய்யலை, எனக்கு மற்றவர்கள் சொல்லி ஓகே இது சரியா இருக்குது, அப்போ நான் இப்படி செய்யலாம் என்று யோசித்து செய்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்னு. அதோடு சேர்த்து வந்து உண்மைக்குமே நிறைய நாள் உங்களோட கவிதை பகிர்ந்து கொண்டு எங்கள் உறவுகளுமே வந்து கவிதைக்கு எதிர்பார்த்திருப்பீங்கள். அதே நேரம் வந்து நான் கவிதை எழுதிக்க அது எனக்குமே ஒரு ஆர்வமாக இருக்கும், இன்னும் இன்னும் அது இது சம்பந்தமான படைப்புகள் படைக்கணும்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு ஒரு சின்ன கவிதை தான், இப்போ 4:30 வந்திருந்தேன், ஒரு 5 நிமிஷத்துல ஒரு சின்ன ஒரு கவிதை.
அப்படி தான் வந்து இந்த வீடியோவை எடுத்து நான். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாளைக்கு வந்து நல்ல ஒரு சிறந்த காணொலியோடு உண்மைக்குமே சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்கள்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை மறக்காமல் கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்குது. நாங்கள் நாளை சந்திப்போம். நன்றி.